இன்றைக்கி லெவன்த்து டுவெல்த்துக்கு எக்ஸாம் கைஸ், பப்ளிக் எக்ஸாம் வேறு. என் தம்பி வேறு இன்றைக்கி தான் எக்ஸாம் எழுத போயிருக்கான். ஸோ பார்ப்போம் எப்படி எழுதிட்டு வந்திருக்கான்னு வந்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். எல்லாத்தையும் நம்மளுக்கு வேண்டியதான். இதை பார்த்தாலே ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்க்குறாங்க எல்லோரும், ஏன்னே தெரில. இதோ மண்டையில் கொம்பு வேறு இருக்கா? ஐயோ, விழுப்புரம் ரோடு எதுன்னு தெரியலையே. அண்ணா Villupuram road, Villupuram road.
அந்த போய் லாஸ்ட் ஒரு இது இருக்கும் பிரிட்ஜி தாண்டி கட் பண்ணிங்கன்னா லெஃப்டில் பிரிட்ஜை தாண்டி தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் மெயின் ரோடே வரும்.
ஆ ஓகே, பிரிட்ஜை தாண்டணுமா?
Cut பண்ணுங்க, நேராக போய்டுங்க.
okay
கட் பண்ணிங்கன்னா ஒரு மெயின் ரோடு வரும், அதான் விழுப்புரம் மெயின் ரோடு.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா, thanks. Guys, இந்த ஒர்க் தான் நானும் பார்க்குறேன், விஐ சிம்மு. அந்த ஒர்க் பார்த்துட்டு தான் ட்ரிப்பு வந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அப்போனா பார்த்துக்குங்க அந்த ஒர்க்கில் எவ்வளோ சம்பாதிக்கலான்னு பார்த்துக்குங்க. பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான். நம்ம அப்படியே ஸ்லோவாக ஸ்லோ ரைடே போயிட்டு இது பண்ணலாம். கண்டிப்பாக one twenty eight G B memory கார்டெலாம் பத்தாது போல் ஒரு ரைட்டுக்கு. வசந்த ரஸ்கல் ப்ரோ வந்து மெமரி கார்டு வந்து நாலஞ்சுன்னு வச்சுருப்பார். அவரோட கோப்ரோ செட்டிங்ஸ்குள்ளே பா அந்த பேக்குள்ளே பார்த்தா நாலஞ்சு மெமரி கார்டு இருக்கும். ஓ my God, ah shit. இங்கே பாருங்கள், புள்ளிங்கோ அக்கா சக்குன்னு முந்திரி போயிடுச்சு. நீ நம்ம ஸ்லோவாக அந்த ட்ரக்கு பின்னாடியே போயிட்டுருக்கலாம் கைஸ். ஐயா, எதிரில் ஒரு ட்ரக் வருது, வாங்க அந்த ட்ரக்கில் போய் விழுகலாம். Okay guys, Villupuram road highway ஏறிட்டு பார்க்கலாம். நம்ம விழுப்புரம் ஹைவே ஏறிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.